நான் என் பல்லை பார்த்தோன்னே முதல்ல பேக் கம்பேக் ட்ரீமுக்கு போயாச்சு.
இளமை திரும்பிடுச்சா?
யா, எல்லாமே திரும்பிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு எனக்கு திருப்தி.
எங்க நல்லா சிரிச்சு காட்டுங்க பாப்போம். இல்லையா?
எனக்கு கண்ட கண்ணீர் வருது எனக்கு உண்மையில்.
அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு ஃபரிதா பானு அம்மா இருக்காங்க. அம்மாவுக்கு வயது ஐம்பத்தெட்டு வயது ஆகுது. திருநெல்வேலியிலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சைக்காக இந்த மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி பக்கம் வந்திருந்தாங்க.
ஆ யா
அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஈர் பிரச்சனைனால எல்லா பற்களுமே ரொம்ப பலவீனமாக இருந்துச்சு, ஆடிட்டு இருந்துச்சு. நிறைய பற்கள் எடுத்திருந்தாங்க. சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நம்ம மேல் தாலியும் கீழ்த்தாலியும் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி இம்ப்ளான்ட்டுக்கு மேலே டைட்டனியம் பார் கொடுத்து ஃபிக்ஸடாக இப்போ தற்காலிக பற்கள் கொடுத்துருக்கோம். அம்மாவோட இந்த முழு வாய் இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் நம்ம மருத்துவமனையில் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கம்மா.
என் பேர் ஃபரீதா. நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வர்றேன். கிளினிக்கு நான் வந்தது எப்படின்னா, நான் யூடியூப் பார்த்து அதுபடி தான் நான் வந்தேன்னா. ஆனால் இம்ப்ளான்ட் சூப்பராக பண்ணாங்க. டாக்டர் முருகவேல் டாக்டர் வந்து நல்லா பண்ணாங்க. டாக்டர் மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணி நல்லா சிகிச்சை கொடுத்தாங்க. பெயின் பெயின் இருக்கும் இல்லை அதெல்லாம் இல்லை, பெயினே இல்லை, பெயின் இல்லாமல் தான் பண்ணாங்க. அது அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு, அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது கொஞ்சம் எறும்பு கடிச்சாப்புல இருக்கும், மற்றபடி வேறு எந்த பெயினும் கிடையாது. சூப்பராக பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. பெஸ்ட்டு தான், பெஸ்ட்டு பெஸ்ட்டு தான், நல்லா இருந்தது. இப்போ
இப்போ நீங்கள் நம்ம மருத்துவமனைக்கு யூடியூப் பார்த்துட்டு வந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
எவ்வளோ நாளாக யூடியூப் பார்த்துட்டு இருக்கீங்க?
யூடியூப் வந்து நான் ஃபைவ் மந்த்து சிக்ஸ் மந்த்தாக அதுவே தான் பார்த்தேன்.
ம்
ஒரே டென்டல் இம்ப்ளா பெஸ்ட்டு இந்த கிளினிக் பற்றி தான் ரொம்ப சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் பார்த்து ஒரு முடிவு எடுத்து இவ்வளோ தூரம் ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி வந்து நான் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் இங்கே உள்ள ட்ரீட்மெண்ட்டை பார்த்து அதுக்கப்புறம் தான் நான் இங்கே வந்தேன்.
ம். இப்போ பற்கள் வந்து இல்லாதப்போ, அதாவது கடவா பற்கள்லாம் இல்லாமல் இருந்துச்சு, நிறைய பற்கள் பலவீனமாக ஆடிட்டு இருந்துச்சு, பிடிச்ச பிடிச்ச உணவெல்லாம் சாப்பிட முடியாது இல்லையா?
ம் இல்லை, ஆமாம், ஆடிட்டு தான் இருந்துச்சு. முடியாது முடியாது.
ஸோ அந்த பற்கள் பிரச்சனை இருக்கும்போது என்னெல்லாம் கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சீங்க?
ம் ஐயோ, ரொம்ப கஷ்டம் அனுபவிச்சேன் நான். அதெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லை. சவைக்கவே முடியாது எனக்கு. பல் இருந்தும் இல்லாத மாதிரி தான் அது, இல்லாத மாதிரி இருந்துச்சு. பா அதுக்கப்புறம் தான் இதை சர்ச் பண்ணி என் பொண்ணுக்கிட்ட சொல்லி நான் இங்கே இந்த கிளினிக் வந்து நான் இதை பண்ணது. நான் இதை பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ம். பல்லு பிரச்சனை இருக்கும்போது நம்ம எல்லார்கிட்டையும் பேசுறதுக்கு, பழகிறதுக்கு
அது ரொம்ப கூத் ரொம்ப சங்கடப்பட்டேன். நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன். நான் எப்போவுமே ஓப்பன் அப், நல்லா பேசுகிறவா, நல்லா சிரிக்கிறவா. நான் நான் இந்த பல் இல்லாததுனால இந்த இங்கெல்லாம் பல்லே முன் பற்கள்லாம் எனக்கு கிடையாது முதல்ல. அதுவும் இல்லை, மே ஃப்ரெண்ட்லேயும் ஒரு பல் இல்லை. அப்படிங்கும்போது எங்கள் ஃபேமிலிட்டெல்லாம் நான் பேசுறதுக்கே சங்கடப்படுவேன். வாய் இது மாஸ்க்கு போட்டுட்ருப்பேன் நான். முக்கால்வாசி நாள் மாஸ்க் வீட்டில் போட்டுட்ருப்பேன். போட்டுட்டு பே சங்கடமாக இருக்கும் எனக்கு பேசுறதுக்கு. இப்போ தான் எனக்கு அந்த ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு எனக்கு.
நீங்கள் இப்போ திருநெல்வேலியிலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு வந்திருக்கீங்கம்மா.
ஆமாம்,
நீங்கள் கன்சல்டேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு என்ன சிகிச்சை தேவைப்படும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்க.
வந்தேன்.
அப்போ உங்களுக்கு நம்ம எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த சிகிச்சையை சீக்கிரமாக பண்ணணும்னு சொல்லியிருந்தோம்.
எக்ஸ் ஆமாம்
அப்போ நீங்கள் ஒரு மூன்று மாதம் டைம் எடுத்துகிட்டு இந்த மாதம் வந்து சிகிச்சை பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆ ஆமாம்
இந்த மூன்று மாதம் நம்ம டைம் எடுத்ததுக்கு நிறைய காரணங்கள் இருந்திருக்கலாம்.
ஆமாம்.
என்னென்ன காரணங்கள் இருந்துச்சு உங்களுக்கு?
வலி ஃபஸ்ட்டு பெயின் தான். வலிக்குமோ, பல் எடுக்கும்போது ரொம்ப வலி இருக்கும். ஏற்கனவே ஒரு பல் அடைக்கும் போதுவே அங்கே திருநெல்வேலியிலலாம் அப்படி தான் பெயின் இருக்கும். அந்த வலியினால தான் நான் இவ்வளோ நாள் நான் தள்ளி போட்டது. நான் இங்கே வந்து நான் பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப வலி இல்லாமல் அழகாக நல்லா நீட்டாக நல்லா பண்ணுறாங்க. சூப்பராக.
இப்போ இந்த சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்திருப்பீங்க முதல்ல.
ம் ஆமாம், நான் தான்.
அதுக்கப்புறம் உங்க குடும்பத்துல நீங்க சொல்லியிருப்பீங்க.
ஆ, ஃபேமிலி பூரா.
அப்போ என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு வந்துச்சு?
ஃபஸ்ட்டு எல்லோரும் சொன்னாங்க, ஏம்மா நீங்கள் தைரியமாக இருக்கிறீங்களா? என் பொண்ணு சொன்னான், தைரியமாக இருக்கிறீங்களா நீங்கள் இது பண்ணுறதுக்கு? இது ரொம்ப லாங் ப்ராசஸ் வேறு. நான் நான் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது எனக்கு, நீ என்னமோ யூடியூப்பில் பார்த்து சொல்கிற நீ அப்படின்னு. நீ வா, வந்து நீ கன்சல்ட் பண்ணுமா, நீ அதுக்கப்புறம் நீ சொல்லு, நல்லா பண்ணுறாங்க அங்கே அப்படின்னு. நான் தான் முதல்ல அங்கே இழுத்துட்டு வந்ததே நான் தான் கூப்பிட்டுட்டு வந்து. அதுக்கப்புறம் அவன் அதுக்கப்புறம் என் பொண்ணு இது அம்மா நான் அந்த பரவாயில்லையே, எங்கம்மா அங்கே இருந்துட்டு நீங்கள் எப்படிம்மா நீங்கள் இந்த இடம்லாம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா. எனக்கு என் மனசில் தோன்றுச்சு எனக்கு, நல்லா பண்ணுவாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி வந்தேன், ரொம்ப நல்லா பண்ணாங்க, திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. நான் டாக்டர்ஸ் எல்லா டாக்டர்ஸும் வாழ்க வளமுடன், நீடூழி வாழ்க எல்லோரும்.
இப்போ பல்லு வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடித்தமான உணவுலாம் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா?
எனக்கு கண்ட கண்ணீர் வருது எனக்கு உண்மையில்.
பல்லு வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடித்தமான உணவுலாம் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
என்ன சாப்பிட்டீங்க?
பிரியாணி சாப்பிட்டேன், எல்லாம் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு நான் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாப்பிட்டு என்ன உணவு எல்லா உணவும் சாப்பிட்றேன். முதல்ல சாப்பிடவே எனக்கு பிடிக்காது, ஏன்னா சாப்பிட முடியாது. அதனால் இப்போ நான் எல்லா உணவும் நல்லா சுவைத்து நல்லா ரசித்து சாப்பிட்றேன்.
பல்லு கடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த புதிய புன்னகை கிடைச்சதுக்கு அப்புறம் எந்த மாதிரி உணர்வுகள் உங்களுக்குள்ள இருந்தது?
ம் ஐயோ, சொல்லவே முடியாது அந்த உணர்வுகள், எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. நான் என் பல்லை பார்த்தோன்னே முதல்ல பேக் கம்பேக் ட்ரீமுக்கு போயாச்சு.
இளமை திரும்பிடுச்சா?
யா, எல்லாமே திரும்பிடுச்சு எனக்கு.
இப்போ நம்ம முதல் நாள் வந்து இங்க வந்து உங்களுக்கு அந்த இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணோம்.
ம் ஆமாம்
ரெண்டாவது நாள்ல இருந்து அஞ்சாவது நாள் வரைக்கும் இந்த பல்லு வைக்கிற ப்ராசஸ்லாம் நம்மளோட ஓன் லேப்ல தான் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம்.
அங்க இருக்கிற லேப் டீம் உங்களை எப்படி பார்த்துட்டாங்க?
அங்கே இருக்கிற லேப் டீமும் சூப்பர், நல்லா இது பண்ணாங்க, கோஆப்ரேட் பண்ணாங்க. நானும் நல்லா கோஆப்ரேட் பண்ணேன்னு சொன்னாங்க அவங்க. நீங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க. அந்த இது ட்ரீட்மெண்ட்டு சூப்பராக இருந்துச்சு அங்கே லேப் ட்ரீட்மெண்ட். அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. ம்
இந்த சிகிச்சை வந்து நிறைய பேருக்கு ஆக்சுவலாக தேவைப்படுது.
ஆமாம், பண்
இந்த மாதிரி வந்து பற்கள் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபிக்ஸட் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு நிறைய பேர் தெரியாது.
தெரியாது. ஆமாம், திருநெல்வேலியே தெரியாது.
நிறைய பேர் சிகிச்சை பற்றி ஆ தெரியாது, தெரியாம தான் இந்த சிகிச்சை பண்ணாமல் தள்ளி போடுறாங்க ஒரு சில பேர்.
ஆ தெரியாது, தள்ளி போடுறேன். ஆமாம்
இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பற்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணணுமா? இப்போ உங்களோட சிகிச்சை செலவு வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்ட்டுக்கும் அந்த டைட்டனியம் பார் மேல் கீழ் தாடில் கொடுத்துருக்கோம், அதுக்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு.
ஆமாம், எண்பது. ஆமாம் ஆமாம்
இப்போ தற்காலிக பற்கள் கொடுத்துருக்கோம். ஆறு மாதங்கள் கழிச்சு நம்ம நீண்ட கால பற்கள் கொடுக்க போகிறோம்.
ஆ
ஸோ நீண்ட கால பற்களுக்கு உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அதை தேர்ந்தெடுத்து பண்ண போகிறீங்க. ஓ ஃபிக்ஸடாக பல்லு கட்டுறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சு நிறைய பேர் வந்து முன்னுக்கு வந்து இந்த சிகிச்சையை பண்ணுறதில்ல.
ம் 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 ம்
இந்த சிகிச்சை எல்லாருக்கும் எவ்வளோ முக்கியம்? இந்த செலவு பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
செலவு எல்லாம் விடுங்க, தள்ளி வைங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு பல் வேணும், சிரிக்கிறதுக்கு நல்லா அழகாக சிரிக்கிறதுக்கு பல் வேணும். அதுக்காண்டி செலவை பற்றி நீங்கள் இது பண்ணவே பண்ணாதீங்க. எதில் தான் செலவு இல்லாமல் இருக்குது, எல்லாத்தையும் செலவு இருக்க தான் செய்யுது. அதனால் காசு காஸ்ட்லின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்களும் இதை பண்ணுறதுக்கு எல்லாம் அதிலே தான் இது பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம சும்மா ஒன்றும் அவங்க நம்மகிட்ட இது காசு வாங்கலை, கரெக்ட் ஃபிக்ஸடு தான் இங்கே. அதனால் நல்லா எல்லோரும் வந்து வாங்க, வந்து நல்லா பண்ணுங்கள்.
பல்லை வந்து எப்போவுமே நல்லா பராமரித்து நல்லா, ஆனால் பல் வேணும். இல்லாதவங்க என்ன செய்யுங்க, நீங்கள் வைக்காமல் இருந்துடாதீங்க. ஏன்னா பல் வைங்க. பல் வச்சாதான் சாப்பிட முடியும், பேச முடியும், சிரிக்க முடியும்.
உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இதுல இருக்கு இல்லையா?
மா ஆ ரொம்ப ரொம்ப இருக்குது. மன உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாம் ரொம்ப இருக்குது. ரொம்ப நன்றி.
உங்களோட சிகிச்சையை பற்றி சொல்லிடலாம், ஓகேங்களா?
ஆ
ஸோ அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் கீழ்த்தாடில் அனைத்து பாதிக்கப்பட்ட பற்களும் எடுத்துட்டு நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். தாடை எலும்பு மிக குறைவாக இருந்ததுனால நம்ம மேல் கீழ்த்தாடில் இம்ப்ளான்ட்டுக்கு மேலே டைட்டனியம் பார் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே தற்காலிக பற்கள் இப்போ கொடுத்துருக்கோம். ஆறு மாதங்களுக்கு ஈறு எலும்பு நல்லா ஆறுற வரைக்கும் இந்த தற்காலிக பற்கள் இருக்கும். இது கழட்ட முடியாது, ஃபிக்ஸடாக இருக்கும். ஆறு மாதங்கள் கழித்து இம்ப்ளான்ட் நல்லா எலும்போடு இணைஞ்ச பிறகு இந்த தற்காலிக பற்களை நம்ம நீண்ட கால பற்களாக மாற்ற வேண்டியதாக இருக்கும். அம்மாவுக்கு இந்த சிகிச்சைக்கு மொத்தம் ஏழுலேருந்து எட்டு நாட்கள் தேவைப்பட்டுச்சு. முதல் நாள் நம்ம இம்ப்ளான்ட் பொருத்தினோம். ரெண்டாவது நாள் நம்ம மெழுகளவு எடுத்தோம். மூன்றாவது நாள் நம்ம ட்ரையல் பார்த்தோம். அதாவது கொடுக்க போகிற பற்கள் எப்படி இருக்கும்னு நம்ம முன்னாடியே அம்மாவுக்கு ஒரு ட்ரையல் காமிச்சோம். நான்காவது நாள் மேல் கீழ்த்தாடில் இம்ப்ளான்ட்ஸ் மேலே டைட்டனியம் பார் பொருத்திட்டு நம்ம தற்காலிக பற்கள் பொருத்திருந்தோம். ஐந்தாவது நாள் ஆறாவது நாள் நம்ம கேப் விட்டு ஏழாவது நாள் போல் நம்ம அந்த செயற்கை பற்களை அழகு படுத்துறதுக்காக செயற்கை ஈறுகள்லாம் பொருத்தி அந்த பற்களை இம்ப்ளான்ட்டுக்கு மேலே ஃபிக்ஸடாக நம்ம டைட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பற்கள் ஃபிக்ஸடாக இருக்கும், கழட்ட முடியாது. ஆறு மாதங்கள் கழிச்சு இது நம்ம நீண்ட கால பற்களாக மாற்ற வேண்டியதாக இருக்கும். அம்மாவோட இந்த சிகிச்சை செலவு வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டனியம் பாருக்கும் அம்மா இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்திருக்காங்க இம்ப்ளான்ட்டுக்கு.
ஆ ம்
ஸோ இம்ப்ளான்ட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய் ஆயிருக்கு. அதே மாதிரி மேல் கீழ்த்தால டைட்டனியம் பாருக்கு எண்பதாயிரம் ரூபாய். மொத்தம் இந்த சிகிச்சைக்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்.
எண்பது.
தற்காலிக பற்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லை. ஆறு மாதங்கள் கழித்து இந்த நீண்ட கால பற்கள் கொடுக்கும்போது இம்ப்ளான்ட்டும் டைட்டனியம் பாரும் அப்படியே தான் இருக்கும். பற்களை மட்டும் மாத்துற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இரண்டு வகையான பற்கள் இருக்கு. ஒன்று ஜி கேம் பற்கள், இன்னொன்று ஹெச்ஏபிசி பற்கள். ஜி கேம் பற்கள்னா கிராஃபின் பற்கள். இது ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய்.
ம் பத்து.
மேல் கீழ்த்தாடில் இருபத்தி நாலு பற்கள் கொடுப்போம். அதுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும். இந்த பற்களுக்கு நம்ம பத்து வருடங்கள் பொறுப்பெடுத்துப்போம்.
ம்
அதே மாதிரி ரெண்டாவது வகை ஹெச்ஏபிசி பற்கள்.
ஹெச்ஏபிசி.
இது ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய். மேல் கீழ்த்தாடை இருபத்தி நாலு பற்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். இந்த பற்களுக்கு நம்ம எட்டு வருடங்கள் பொறுப்பெடுத்துப்போம்.
ம்
இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டனியம் பாருக்கும் நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துப்போம்.
போதும்.
ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவு இந்த இம்ப்ளான்ட்லேயோ இல்லை பார்லேயோ இருக்குது அப்படின்னா அது சரி செய்யறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது. அதே மாதிரி வாழ்நாள் முழுவதும் அம்மா வரக்கூடிய செக்கப், ஃபாலோ அப், எக்ஸ்ரே எதுக்குமே எந்த ஒரு கூடுதலான கட்டணங்களும் இருக்காது.
இருக்காது.
அம்மாவோட இந்த புது புன்னகை எவ்வளோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. எனக்கு திருப்தி.
எங்க நல்லா சிரிச்சு காட்டுங்க பாப்போம்.
அப்ப இனிமே பாட்டு பாடலாம்.
யா, பாட்டு.
சரிங்கம்மா. இந்த அனுபவம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
ம் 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 ம்
நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகிச்சை தேவைப்படுது.
ஆமாம், போடுங்க.
உங்களோட இந்த அனுபவம் அவங்க பார்க்கும்போது நிறைய பேருக்கு இது உதவியாக இருக்கும்.
ஆமாம், யா.
இந்த அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு எங்கள் மருத்துவமனை சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ, நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது எனக்கு.
அதுவும் திருநெல்வேலியிலேருந்து எங்கள் மருத்துவமனையை எங்களை நம்பி நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆ, தேடி ஆ
அதுக்கு முதல்ல மனமார்ந்த நன்றிகள்.
தேங்க்யூம்மா, thank you, thank you, thank you.
நன்றிம்மா, நன்றி.